Kallakurichi மாவட்டம் சங்கராபுரம் வட்டம் புத்திராம்பட்டில் வசிக்கிறோம். நாங்கள் 4வது வார்டில் வந்து எங்களுக்கு கழிவு நீர் போகிற வசதி இல்லை. பிள்ளைங்கள்லாம் வச்சிட்டு இருக்கிறோம். அவங்கவுங்க வீட்டில் கழிவு நீர் ரொப்பி ரொப்பி குட்டை போட்டுட்டு வச்சு நாங்கள் வசித்துட்டு உக்காந்துருக்குறோம். இப்போ தண்ணி ரொம்ப ரம்பி போனதால் தெருவில் நடந்துட்டு இருக்குது தண்ணி. பிள்ளைங்கள்லாம் விளையாடுதுவ. தலைவர்கிட்ட நம்பர்லேருந்து வார்டு கவுன்சிலர் எல்லாத்துக்கிட்டையுமே சொல்லி பார்த்துட்டா காலையிலேருந்து எதுவுமே என்னமோன்னு கண்டுக்கவே மாட்டேன்றாங்க. நாங்கள் என்ன பண்ணுறது பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு? எங்கள் தெருவில் எல்லா வசதியுமே இருக்குது. கோயிலேருந்து, மனைகார் ஆஃபீஸ்லேருந்து, ஸ்கூல்லேருந்து, கவர்மெண்ட் எல்லாமே எல்லா இதுவும் இருக்குது. ஆனால் வந்து எங்களுக்கு சாக்கடை போகிறதுக்கு வழி இது இல்லை, எதுவுமே கிடையாது. நாங்கள் பிள்ளைங்களை வச்சுட்டு நாங்கள் எப்படி இருக்குது? டிச்சு இல்லை இந்த தெருவில் பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். பிள்ளைங்க எப்படி விளையாடுது பாருங்கள். இந்த தண்ணி அப்படியே கழிவு நீர் நாற்றம் அடிக்குது. உள்ளார போய் எங்களால் கால் வச்சு உள்ளே நொய்ய முடியல. நாங்கள் எப்படி இருக்கிறது? தலைவரை கேட்டாலும் வந்து நீங்களே செய்யுங்கன்னா அப்போ நாங்கள் செய்கிறதுக்கு தலைவர் எதுக்கு வந்திருக்காங்க? அப்போ நாங்களே செய்யணும். நம்பர் கேட்டாலும் நாங்களே செய்யணும். யார் கேட்டாலும் எதுவுமே கண்டுக்கல. காலையிலேருந்து எல்லாத்துக்குமே நாங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு யாருமே வரவே கிடையாது.
எங்களுக்கு அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. இந்த புத்திராம்பட்டில் டிச்சி வசதி முதல்ல இல்லை, தண்ணி வசதி இல்லை. நாங்கள் 4 மணிக்கு 4 மணிக்கு ஏஞ்சி தண்ணி பிடிக்கிறோம். அந்த வசதி கட்டணும்னா டேங்கில் தண்ணி பிடிச்சி எங்களுக்கு விடணும், காலையில் விடணும். அந்த பிரச்சனை ஒன்று. டிச்சு எங்களுக்கு முதல்ல சுத்தம் பண்ணி விடணும். எந்த இதுவுமே இல்லை. அந்த ஊரில் இதை செய்கிறாங்க, அதை செய்கிறாங்க, நீங்கள் அந்த ஊருக்கு போங்கன்றாங்க. எங்களை கிளர்க்கு முதல் கொண்டு எல்லாமே எங்களை அதான் சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் எல்லாம் எங்களுக்கு நிவர்த்தி செஞ்சு கொடுக்கணும். இந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு டிச்சியில் பாருங்கள் தண்ணி எப்படி போயிட்டுருக்குது. இதெல்லாம் இருந்தால் எப்படி ஆகிறது? கொசு கடிச்சு உடம்பு சரியில்லாத, அடிக்கடி உடம்பு சரியில்லாத ஆகிறாங்க. இதை நாங்கள் என்ன செய்யறது? யாருக்கு ஃபோன் பண்ணாலும் காலையிலேருந்து ஃபோன் எடுக்கலை. நாங்களும் எத்தனை டைம் ஃபோன் பண்ணி பண்ணி பார்த்துனாலும் ஃபோன் எடுக்கல. அப்புறம் பேசுகிறாங்க, இந்த வரேன்றாங்க, இன்னமும் வரல. தலைவர் இந்த வரேன்னாரு, ஒரு மணி நேரத்தில் இன்னமும் அவரும் வரல, நம்பரும் வரல, யாருமே வரல, ஃபோனே எடுக்க மாட்டேன்றாங்க. எங்களுக்கு டிச்சு வசதி வேணும், ரோடு வசதி வேணும், எல்லா வசதியும் எங்களுக்கு வேணும். இது தண்ணி வசதி வேணும், மெயின் தண்ணி வசதி தான். நாங்கள் தண்ணிலாம் எத்தனை காலத்துக்கு நாங்கள் அலைய முடியும் சொல்லுங்கள் பார்ப்போம். எங்களுக்கு தண்ணி வசதி எல்லா வசதியும் வேணும். இப்போ இல்லைன்னா இன்னும் என்ன செய்வோமோ எங்களுக்கு தெரியாது.